Hi குட்டீஸ், welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது விடுகதைகள் தான். வாங்க குட்டீஸ் பார்க்கலாம். ஆறடி உயரத்தில் ஆடும் தொட்டில், அது என்ன?
Three, two, one.
குருவிக்கூடு. வீட்டை விட்டு வெளியே வராமலேயே ஊர் விஷயம் முழுக்க பேசுவான், அவன் யார்?
Three, two, one.
நாக்கு. தொட்டுவிடும் தூரத்தில் தெரிவான், எட்டி பிடிக்க நினைத்தால் முடியாது, அவன் யார்?
Three, two, one.
வானம். கொண்டையிலே பூ வைத்தவன் கூவிடுவான் காலை பொழுதில், அவன் யார்?
Three, two, one.
சேவல். பல பல பகட்டுக்காரன் இறந்தபோது இன்னும் சிறப்பு, அவன் யார்?
Three, two, one.
பட்டுப்பூச்சி. ஒரு ஜான் குள்ளனுக்கு குடுமி மட்டும் அரை ஜான், அவன் யார்?
Three, two, one.
தேங்காய். அழகழகாய் வெள்ளரிக்காய் அடுக்கி வைத்த வெள்ளரிக்காய், அது என்ன?
Three, two, one.
பற்கள். தண்ணீர் இல்லாமல் வளரும், தரையில்லாமல் படரும், அது என்ன?
Three, two, one.
முடி. நித்தம் கொட்டும் சத்தம் இல்லை, அது என்ன?
Three, two, one.
கண் இமை. குண்டு சட்டியில் கொண்டை மீன், அது என்ன?
Three, two, one.
நாக்கு. காற்று ஜீவனம் கண்ணிடை வாசம், அது என்ன?
Three, two, one.
மூக்கு. உணவாகிறவனுக்கு உடம்பெல்லாம் பல், அவன் யார்?
Three, two, one.
கோலம். திரிவுள்ள இந்த விளக்குக்கு எண்ணெய் வேண்டாம், அது என்ன?
Three, two, one.
மெழுகுவர்த்தி. இன்னைக்கு நம்ம வந்து விடுகதைகள் பார்த்தோம். இதே மாதிரி நான் நம்ம சேனலில் விடுகதைகள் போட்டிருக்கேன், உள்ளே போய் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி share, comment, subscribe to my channel. Thank you for வாட்சிங்.